வணக்கம் நேயர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமழை. இனி வரும் நாட்கள் எல்லாம் ராஜயோகம். பொதுவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான காலமாகவே அமைய உள்ளது. உங்கள் முயற்சிகள் கைகூடும், வருமானங்கள் அதிகரிக்கும், கடன்கள் குறையும், வளர்ச்சி சீராக இருக்கும். கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த மாதம் சிறப்பாக அமையக்கூடிய சூழல் உள்ளது. ஆனால் சனி வக்கிர பெயர்ச்சியால் திடீர் செலவுகள் அல்லது திடீரென்று எதிர்மறையான ஏதோ ஒரு சூழ்நிலையில் சிக்கிக்கொள்வது போல ஏற்படலாம். வருமான பற்றாக்குறை இருக்காது, கடன் தொல்லை குறையும். மேலும் மகர ராசியினரின் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். உறவுகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமைகள் அதிகரிக்கும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி குழந்தைகளுடைய கல்வி செழிப்பாகும். குழந்தைகளின் முன்னேற்றத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மீண்டும் சேமிக்க துவங்கும் அளவுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் தேடி வந்து உங்களுடன் இணைவார்கள். சொத்து வாங்கும் யோகம் இருக்கிறது. குடும்பத்தின் பொருளாதார நிலை மற்றும் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் இருக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த இடமாற்றம், பதவி உயர்வு அல்லது வேலை மாற்றம் உள்ளிட்டவை சாத்தியமாகும். மேலும் உங்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவு கொடுப்பார்கள். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்த தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். இருந்தாலும் யாரையும் நம்பி யாருடைய ஆலோசனையும் கேட்டு யோசிக்காமல் எந்த விஷயத்தையும் செயல்படுத்த வேண்டாம். தொழிலில் போட்டிகள் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் முக்கியமாக பெரும்பாலான கிரக நிலைகள் மகர ராசிக்கு ஆவணி மாதம் முழுவதுமாகவே அனுகூலமாக இருந்தால் கூட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் உஷ்ணம் மற்றும் தொற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் ஏற்படலாம். அதாவது ஜோதிட உலகில் மிக முக்கியமான கிரக பெயர்ச்சிகளில் ஒன்றாக கருதப்படுவது குரு பெயர்ச்சி. ஆண்டுக்கு ஒரு முறை குரு பகவான் தனது இருப்பிடத்தை மாற்றுவதை நாம் காணும் நிலையில் 2025ஆம் ஆண்டு அவர் 3 முறை ராசி பெயர்ச்சி செய்ய உள்ளார். குறிப்பாக இந்த வகையான அதிகார பெயர்ச்சி பல பேருடைய வாழ்க்கையில் வெகு விரைவான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. சிலருக்கு இது அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தரக்கூடியது, மற்றவர்களுக்கு சிக்கல்களையும் சவால்களையும் ஏற்படுத்தும். அதிலும் முக்கியமாக மகர ராசி லக்னக்காரர்களுக்கு ராஜயோகம் கொடுக்கும் கிரகம் சுக்கிர பகவான். 7ஆம் இடத்தில் தற்போது சுக்கிரன் அமர்ந்த ராசியை பார்ப்பதால் நல்ல பாக்கியம், வெற்றி, நல்ல செய்தி கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும் யோகம் உள்ளது. நினைத்தது அனைத்தும் நடக்கும் யோகமும் உண்டு. கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்க போகிறது. அதேபோல் கூட்டு தொழில் தொடங்கும் யோகம், அதில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் யோகம் உள்ளது. நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும் யோகம் உண்டாகும். காதலில் இருப்பவர்களுக்கு காதல் திருமணம் கைகூடும். அதன் மூலம் நல்ல பாக்கியமும் கிடைக்கும். சமுதாயத்தின் மீதான அக்கறைகள் அதிகரிக்கும். நீங்கள் யாரென்று மற்றவர்களுக்கு காட்டும் நேரமாகவே இருக்கும்.
அடுத்ததாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை உண்டாகும். குழந்தைகளுக்கு நல்ல வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சொகுசாக வாழக்கூடிய சூழலும் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு வாங்கும் எண்ணங்கள் தோன்றும். பணம் இருந்தும் வீடு வாங்குவதில் தடைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு இனி அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். அதேபோல் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்வீர்கள். 10க்கு உரியவர் சுக்கிரன். அதாவது நன்றாக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். புதிய கிளைகளை உருவாக்குவீர்கள். இனி அத்தனை முயற்சிகளும் வெற்றியடையும். குருவின் நட்சத்திரத்தில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி வரை சுக்கிரன் பயணிப்பதால் பயணம் மேற்கொள்ளும் யோகம் உண்டாகும். தொழிலுக்காக கடன் வாங்குவது, வீட்டுக்காக கடன் வாங்குவது, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது போன்றவை செய்வீர்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.